சபரீசனை வந்து சீமானும் அவருடைய மனைவியும் வந்து சந்திச்சிருக்காங்க. அப்ப அங்க பேசப்பட்டது என்ன அப்படின்னா, 100 கோடி ரூபாய் எங்களுக்கு நீங்க கொடுத்தா இந்த அதிமுக எதிர்ப்பை வந்து நான் டைவர்ட் பண்றேன், அதிமுக கூட்டணிக்கு கன்சாலிடேட் ஆகாம அந்த ஓட்டை நான் பிரிக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு உத்தரவாதம். அதுக்கடுத்து இன்னைக்கு விஜயை வந்து நம்ம கடுமையா எதிர்க்கிறோம். என்ன, விஜய் சைடும் அந்த வாக்குகள் போகாத அளவுக்கு நம்ம வந்து அதை மடைமாற்றம் பண்றோம். இந்த அடிப்படையில் அவங்க 100 கோடி ரூபாய் ஆஃபர் பண்ணாங்க. ஆனா சபரீசன் தரப்பு வந்து இந்த டீலுக்கு ஓகே, ஆனா 100 கோடிங்கிறது அதிகம்னு அவர் சொன்னதாகவும், அப்புறம் செந்தில் பாலாஜி உதவியோடு அந்த பணத்தை வந்து டெலிவரி பண்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததா ஒரு தகவல் வந்தது. ஆனா ஆரம்பத்துல இதை நான் நம்பவே இல்லை. சோ இப்படியெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை, சீமான் வந்து அப்படியெல்லாம் ஒரு மலிவான நபர் இல்லை நான் நம்புனேன். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சீமானுடைய போக்கில் ஏற்பட்ட மாற்றம், மூக்காமுத்து செத்துட்டாருன்னு போய் மு க ஸ்டாலினை பாக்குறாரு. மு க ஸ்டாலினுக்கும் மூக்காமுத்துக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. என்ன, கடந்த 25-30 வருஷமா அதற்கும் மேலாக இந்த குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர் தான் மூக்காமுத்து. அப்ப மூக்காமுத்துடைய இறப்புக்கு நீங்க யார்கிட்ட போய் துக்கம் விசாரிக்கணும்னா மூக்காமுத்து குடும்பத்தினர்கிட்ட தான் போய் விசாரிக்கணும்.
ஆமா,
ஆனா நீங்க வந்து ஸ்டாலினை போய் பாக்குறதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம், மூக்காமுத்து பையன் கிட்ட போய் விசாரிக்கணும்.
மூக்காமுத்து பையன்கிட்ட போய் விசாரிக்கணும்.
ஆனா நீங்க ஸ்டாலின் போய் விசாரிக்கிறீங்க. இதன் மூலமே நீங்க புரிஞ்சுக்கலாம், ஸ்டாலினை நீங்கள் சந்தித்ததற்கான நோக்கம்ங்கிறது வேறு, மூக்காமுத்து இறப்புக்கு துக்கம் கேட்க போறேங்கிறது வெளியில் சொல்லப்பட்ட ஒரு காரணம் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தம்பி தம்பி தம்பின்னு விஜய்க்கு வந்து இது வாசிச்சுக்கிட்டு இருந்த சீமான் திடீர்னு பாத்தீங்கன்னா விஜய் வந்து அணிலுங்கிறாரு. இந்த மாற்றம் எப்படி ஏற்பட்டது? நேற்று வரைக்கும் உங்களுக்கு தம்பியா தெரிஞ்ச ஒருத்தர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா உன்னையவன் அரசியலுக்கு கூப்பிட்டான், உன்னை யார் உன் வீட்டுல வந்து கூப்பிட்டானா அப்படின்னு அவன் இவன் பேசுறதெல்லாம் என்ன காரணம்? சோ இங்க வாங்கின கூலிக்கு தான் அங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காருங்கிறத
மேடையில மைக்க ஓபன் பண்ண உடனே TVK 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 டிவிகேன்னு.
ஆமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா சீமானுடைய பிரதான எதிரியாக இருந்த திமுக அவருடைய நண்பரா மாறிட்டாங்க. இது நாள் வரை தம்பியாக தெரிந்த விஜய் வந்து இன்னைக்கு எதிரியா மாறிட்டாரு. இதுக்கு பின்னால் இந்த 100 கோடி பேரம் இருக்கும்னு நான் அழுத்தமா நம்புறேன். அதெல்லாம் இந்த செய்தி வந்து பல்வேறு ஊடகங்கள்ல செய்தியாகவும் வர தொடங்கிடுச்சு. அதை நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு.